என்ன டாக்டர் அம்மா சொல்றீங்க? பாட்டிமா அது வந்து என்ன சிவகாமி, உனக்கு ஒண்ணும் புரியாது போல சில கணக்கா நின்னுட்டு இருக்கியா? அன்னை சொன்னேன்ல, இன்னும் புரிஞ்சுக்க முடியல உனக்கு. சிவகாமி, நீ பாட்டியாக போற தெரியுமா? உன் மருமக சின்ன பொண்ணு மாசமா இருக்கியா. மருமகள அப்படியா? எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. சின்ன பொண்ணு, அப்ப நான் அத்தை ஆக போறேனா?
ஆமாக்கா.
ஐயோ ஐயோ, என்ன சந்தோஷமா இருக்கு. முதல்ல என் மோனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லணுமே. போத்தா, நான் நேத்தே கூட சொன்ன பாத்தியா, உறக்கமே இல்ல, கெட்ட கெட்ட கனவா வருதுன்னு. ஆனா கடவுளா பார்த்து இன்னைக்கு ஒரு நல்ல செய்தியை சொல்லியிருக்காரு. சிவகாமி, உங்ககிட்ட நான் எத்தனை டைம் தான் சொன்னேன், பகல்ல உறங்குனா கனவு வரதான் செய்யும், கெட்ட கெட்ட கனவு வரதான் செய்யும், அதெல்லாம் பலிக்கவே செய்யாது. பாத்தியா இப்ப அதே போல நடந்திருக்கு. ஆமா பூவாத்தா, நீ சொன்ன போல நல்ல விஷயமா தான் நடந்திருக்கு. எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ஆமா, உங்க வீட்டுக்கு வாரிசு வர போகுதுல்ல, பின்ன சந்தோஷமா இருக்காம? எம்மாடி டாக்டர் அம்மா, என் மருமகளுக்கு நேரத்து நேரம் உள்ள மருந்தெல்லாம் எழுதி கொடுத்துருக்கீங்களா? ஆமா பாட்டியம்மா, எல்லாம் மருந்து மாத்திரை எல்லாம் எழுதி வச்சிருக்கு, மெடிக்கல்ல இருந்து வாங்கிட்டு போயிருங்க. உங்க மருமகளை நல்லபடியா பாத்துடுங்க. அதுல என்ன சந்தேகம், சிவகாமி மருமகளை பம்பரம் கணக்குல கரங்கி பாத்துருவாளா? ஆமா, எனக்கு உங்க எல்லாரையும் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்க மருமகளை நான் சொல்ல வேண்டாம், நீங்க நல்லா பாருங்கன்னு. நீங்களே நல்லா பாத்துப்பீங்களே. ஆமா, அதுதானே எனக்கு முக்கியமான வேலை. என் மருமகளை நான் தாங்கி தாங்கி பார்த்துப்பேன். இங்க பாரு மருமகளை, இனி வீட்டுல ஒரு வேலை பார்க்க கூடாது, எல்லா வேலையும் நான் தான் பார்த்துப்பேன்.
ஏத்த, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, வீட்டு வேலையில நான் பாத்துக்கலாம்.
பாரு மருமகளை, நீ ரெஸ்ட் எடுத்தா போதும். நான் ஒரு அஞ்சாறு மாசம் எல்லா வேலையும் நான் தான் பார்த்துப்பேன். கடைசி மாசம் நீங்க இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வேலை செய்தா போதும். ஏய் அப்பா, மரும மேல மாமியாருக்கு என்ன பாசம். அப்ப டாக்டர் அம்மா, நாங்க கிளம்பலாம் இல்ல? ஆமாக்கா, நீங்க எல்லாரும் கிளம்பலாம். இவங்களை மட்டும் பத்திரமா கொஞ்சம் பாத்துடுங்க. சரிங்க டாக்டர் அம்மா. சுமதி, என்ன பாட்டிமா? நம்ம வரும்போது ஆட்டோ இல்ல வந்தோம், இனி ஆட்டோ வேண்டாம், அதை அனுப்பி விட்டுருவோம். அதுக்கு பதிலா கார்ல மருமகளை கூட்டிட்டு போவோம். ஆ சரிங்க சிவகாமி பாட்டி, உங்க மருமகளை கார்லயே கூட்டிட்டு போகலாம். மருமகளை கிளம்புவோமா? அப்படியே கேண்டீன்ல போய் நான் உனக்கு ஜூஸ் வாங்கிட்டு வரேன்.
ஏத்த, எனக்கு இப்போ ஒண்ணுமே வேண்டாம் அத்த, வீட்டுக்கு போவோம் அத்த முதல்ல.
சின்ன பொண்ணே, உன் மாமியாரை பாத்தியா? இப்பவே உன்னை கவனிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஆமா பின்ன, என் மருமகளை நான் தானே கவனிச்சுப்பேன். சரிங்க பாட்டி. மருமவா எனக்கு ப்ரமோஷன்ல வாங்கி கொடுத்துருக்கியா, எனக்கு என்ன சந்தோஷமா இருக்கு தெரியுமா? சரிதான் பாட்டி. மருமகளை மெதுவா எழுப்பி வா.
ஆ சரி அத்த. டாக்டர்மா, அப்ப நாங்க கிளம்புறோம்.
சரிங்கம்மா, போயிட்டு வாங்க. நான் எழுதி கொடுத்துருக்கேன் மாத்திரை மருந்தெல்லாம் கரெக்டான நேரத்துக்கு எடுத்து சாப்பிடுங்க.
சரிங்க டாக்டர்.
அப்புறம் அடுத்த மாசம் செக்கப் வந்துருங்க.
டாக்டர்மா, என் மருமலை ஒழுங்கா கவனிச்சுக்கிறது, மாத்திரை மருந்து எல்லாம் ஒழுங்கா எடுத்து கொடுக்கறது, இங்க கரெக்டான டேட்டுக்கு செக்கப் கூட்டிட்டு வர்றது எல்லாமே என் பொறுப்பு. அப்புறம் என்ன சின்ன பொண்ணே, உன் மாமியார் ஒன்று தாங்கு தாங்கு தாங்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, கரெக்டான நேரத்துக்கு எல்லாம் கூட்டிட்டு வருவாங்க, மாத்திரை மருந்தெல்லாம் கரெக்டா எடுத்து தருவாங்க, நல்லா உன்னை கவனிக்கவும் செய்வாங்க. ஏமாட்டி டாக்டர்மா, அப்ப நாங்க போயிட்டு வரோம். சரிங்க பாட்டி. ஏம்மா டாக்டர்மா, நல்ல விஷயம் சொல்லிருக்கீங்க. ஒரு நாள் எங்க வீட்டுக்கு விருந்துக்கு வாங்க. சரிங்க பாட்டிம்மா, ஒரு நாள் வாரேன். அம்மா, அப்ப நாங்க போயிட்டு வரோம். ஆ சரிங்க பாட்டி.
மேனகா, அங்க பாத்தியா உன் வீட்டு பக்கத்துல கார் வந்து நிக்கு. உன் மைனிகாரு கார்ல இருந்து இறங்க. போங்க அக்கா போங்க, போய் என்னதுன்னு போய் பாப்போம். மேனகா, உங்க அம்மை முகத்துல ஒரே சிரிப்பா இல்ல இருக்கு. ஓஹோ, எங்க அம்மா நிக்கிறாவளா? நான் கூட என்ன நினைச்சேன்னா, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரும்போது எங்க அம்மைக்கு சோலி முடிச்சு போச்சுன்னு நினைச்சேன்.
கூறு கெட்ட குக்கரு, கூறு கெட்ட குக்கரு. உங்க அம்மா உன்னை பத்தி சொன்னதெல்லாம் தப்பே இல்லடி. நடு வாசல் நின்னுட்டு இப்படி எல்லாம் பேசுறிய, நீ எல்லாம் ஒரு மனுஷியாட்டி.
ஏக்கா, அப்ப நடு வாசல் நின்னு பேசாம உள்ள போய் பேசினா தப்பு இல்ல? இல்ல
வாய் மூடுங்கடி. கூறு கெட்ட குப்பைகளா, இங்க என்ன நடக்குன்னு உங்களுக்கு தெரியாது. தெரியாம உங்க இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கீங்கடி. வாயை திறந்தா வாயை பேத்துரும் பாத்துங்க ரெண்டு பேருக்கும். சிவகாமி அக்கா நல்ல பிள்ளை பெத்து போட்டிருக்கா. மருமோன நீ இங்கே நின்னிக்கா, நான் போய் ஆரத்தி எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் வேண்டாம் அத்தா.
என்னது ஆரத்தியா?
ஏ சிவகாமி, சின்ன பொண்ணு தான் சொல்றா இல்ல ஆரத்தி எல்லாம் வேண்டான்னு. தாயும் பிள்ளையும் ஆரோக்கியமா இருக்கும். அப்படியே போவாத்தா. சரி மருமோனே, அப்ப வலது காலை எடுத்து வச்சு வீட்டுக்குள்ள வா.
ஆ சரிங்க அத்தா.
பாத்தீங்களாக்கா, பூவாத்த பாட்டி எப்படி சொல்றாங்க, தாயும் பிள்ளையும் என்னைக்கு ஆரோக்கியமா இருக்குன்னு. பாத்தீங்களா எவ்வளோ பாசம் அவங்களுக்கு என் மேல. என் அம்மாவும் நானும் ஆரோக்கியமா இருக்கேன்னு சொல்றாங்க. ஏ கூறு கெட்டவளா, பூவாத்த பாட்டி சொன்னது உனக்கு கேட்கல? சின்ன பொண்ணு ஆரோக்கியம் ஒன்றும் வேண்டாம் அப்படிதானே சொன்னாங்க. தாயும் பிள்ளையும் ஆரோக்கியமா வரணும் தானே சொன்னாங்க. இது உனக்கு புரியாம என்னெல்லாமா பேசிட்டு இருக்க? ஆமா பாத்தீங்களாக்கா.
வா மருமோனே, வீட்டுக்குள்ள போவோம்.
ஆ சரிங்க அத்தா.
என்ன மேனகா முழிச்சிட்டு இருக்கியா? அத்தாக போறியா?
என்ன பாட்டி சொல்றீங்க?
உனக்கு தெரியாதோ, உன் மைனிகாரி சின்ன பொண்ணு மாசமா இருக்கா.
ஓஹோ அப்படியா, சரி சரி.
மைனிகாருக்கு மேல அவ்வளவு வஞ்சகத்தை வச்சுக்கிட்டு ஓஹோன்னு சிரிச்சுட்டுல நிக்கா. சிவகாமி அக்காவிட்ட இவ காலடி மண்ணை எடுத்து சுத்தி போட சொல்லணும். இப்படிப்பட்ட எங்க இருந்து தான் வாச்சுக்கிட்டாளோ.
மேனகா, உனக்கு இதுதான் சரியான நேரம். என்னக்கா சொல்றீங்க?
ஆமா, உனக்கு தான் மருமகளோ மருமகனோ வர போறாங்கல்ல? ஆமா, இந்த சாக்கா வச்சு வீட்டுக்குள்ள போயிரு. என்னக்கா சொல்றீங்க? ஆமா, இப்போ உன் மைனிகாரியும் உங்க அம்மாவும் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. இந்த ஒரு சாக்கா வச்சுட்டு வீட்டுக்குள்ள நுழைஞ்சிரு. அக்கா, வீட்டு வாசல்ல காலடி எடுத்து வச்சாலே எங்க அம்மா காலை வெட்டிடுவேன்ல சொன்னா. இங்க பாரு மேனகா, அதெல்லாம் அப்போ, இது இப்ப. உங்க வீட்டு நிலைமையே மாறி போயிடுச்சுல்ல. உங்க வீட்டுக்குள்ள குவா குவான்னு சத்தம் கேட்க போகுது. சந்தோஷமான நேரத்துல இத சாக்கா வச்சுட்டு வீட்டுக்குள்ள நுழைஞ்சிரு. அப்படியேக்கா சொல்றீங்க? ஆமா ஆமா, இந்த அக்காவோட ஐடியா எனக்கு எப்பவுமே நல்லதாதான் இருக்கும். இங்க பாரு, நான் உனக்கு ஐடியா சொல்லி கொடுத்துருக்கேன், நீ மட்டும் வீட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டா. கண்டிப்பாக்கா, நான் சாப்பிட்டிய சாப்பாடுல உங்களுக்கும் ஷேர் தருவாக்கா. மேனகா, முதல்ல வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வை, வெற்றியோடு திரும்பி வா. ஆ சரிக்கா. ஆஹா, இந்த மேனகா வீட்டு நடையில காலடி எடுத்து வைக்கால. திமிரு பிடிச்சு வா, வீட்டுக்குள்ள போய் ஏதாவது கலாண்டு வரலாம்னு நினைக்க போல.
என்னடி காலு எங்க நீளுது?
எம்மா, வலது கால் எடுத்து வச்சு வீட்டுக்குள்ள வரலன்னு இப்படி நிக்கேன்.
மரியாதையா நடையில இருந்து காலை எடு, இல்லன்னா தரைச்சு முறிச்சு காலை உன் கையில தந்துருவேன்.
அதானே பார்த்தேன். ஆஹா, நிலைமை என்ன தலைகீழா மாறுது.
என்னடி உனக்கு காலு வேணுமா வேண்டாமா?
எம்மா, அது வந்து வந்து
வந்து போயெல்லாம் கடை கடை, முதல்ல காலை எடுட்டு நடையில இருந்து.
ஐயோ, மீனுச்சுல அவங்க அம்மாவை பேச்ச கேட்டு பயந்து போய் திரும்பி வந்துருவாளோ. எம்மா, எனக்கு ஒண்ணு விட்ட யாருமா உண்டு? அம்மாவோ நீ, அப்பாவோ நீ, ஆதரிக்கு உள்ளம் நீயே. ஆஹா, மேனகாவா கரெக்டான டைமுக்கு கரெக்டான பாட்டு பாடியால.
என்னடி நீலி கண்ணு வடிச்சா நான் நம்பிடுவேன் நினைக்கிறியா? இந்த அழுகையா மூஞ்சி எப்படி வைக்கிறதையும் வேற எங்க வச்சிக்க. கால நடையில வச்சா காலை தரிச்சு விட்டுருவேன்.
ஏம்மா, அப்படியெல்லாம் சொல்லாதம்மா. என்னைக்கா இருந்தாலும் என்ன பிரச்சனையா இருந்தாலும் நீதான் என் தாய், நான் தான் உன்னுடைய மகள், செல்ல மகள் நான் தான்மா, நான் தான். மேனகாவ யாருன்னு நினைச்சீங்க? அடிச்சா பாரு ஒரு டயலாக்க.
செல்ல பிள்ளையா செல்ல பிள்ளை, சரியான பியாய்டி, அதுவும் பொறாம பிடிச்ச பியாய்.
திமிரு பிடிச்சவா, நல்ல வாசல்ல இருந்து எப்படி டயலாக் எல்லாம் விடியா. அம்மா, உன்னுடைய செல்ல மகளை பார்த்து இப்படி எல்லாம் சொல்லாதம்மா, மனசுக்கு எவ்வளவு சங்கடமா இருக்கு தெரியுமா?
இங்க பாருடி, உங்ககிட்ட இருந்து நான் பேசிட்டு நினைக்காத, வர கோபத்துக்கு வாரியலால அடிச்சு விரட்டிடுவேன்.
அப்படியெல்லாம் சொல்லாதம்மா.
நீ ஆடின ஆட்டம் எல்லாம் போதும் இந்த வீட்டுக்கு. சும்மா தயத்தக்கன வாசல்னா ஆடிட்டு இருக்காத. போட்டி இங்க இருந்து. எங்க வீட்டுல நல்ல விஷயம் நடந்திருக்கு. நீ வாசல் நின்னுட்டு கண்ணீர் விட்டு கதறிட்டு நிக்காத.
எம்மா, நம்ம வீடுன்னு சொல்லுமா.
என்னது நம்ம வீடா? போட்டி மரியாதை இங்க இருந்து.
அம்மா அப்படியெல்லாம் சொல்லாதம்மா. நான் எங்க போவேன்?
எல்லாம் என் மோன் பண்ண தப்பு. அன்னைக்கு அவன் இந்த வீட்டுல குடி வைக்கலனா இவ்வளவு சாணி கலக்கி தலையில விட்டு மாமியா வீட்டுக்கு துரத்திருப்பேன்.
என்னது, சாணியை கலக்கி தலையில விட்டு மாமியை வீட்டுக்கு துரத்தி விட்டுருப்பாங்களா? உங்க அம்மா செஞ்சாலும் செய்வா.
எடி, இப்படி வாசல் நின்னு கண்ணீர் வடிக்காதுன்னு சொல்லி இல்லடி.
அம்மா, ஆயிரமா இருந்தாலும் எல்லா பிரச்சனையும் மறந்துடணுமா. நீ இன்னும் என் மேல கோவமா பேசிட்டு இருக்க பாத்தியா? அதனாலதாம்மா எனக்கு வருத்தமா இருக்கு.
ம் ஏ அம்மா, என்ன பிழு பிழுன்னு வாரா இவா. ஒரு நல்ல விஷயம் வீட்டுல நடந்துட கூடாது, அந்த ஆத்துல வந்துருவான் மோப்பம் பிடிச்சி. எடி, இனி ஒரு நேரம் ஊழ விட்டா செவிட்டா அடிச்சு பேத்துருவோம் பாத்திக்கா. ஏ சிவகாமி, கொஞ்ச நேரம் பேசாம இரு. எப்படி பூவாத்தா பேசாம இருக்க? இப்படி வாசல் வந்து நின்னு கதறிட்டு கிடைக்கா இல்ல? என் வீட்லயே ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்பதான் ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. இது அவளுக்கு பொறுக்காது பாத்தியா, அதான் வாசல் வந்து கூவிட்டு இருக்கா. சரி விடு, அவ தான் என் பழசையில மறந்துருன்னு சொல்லியா இல்ல? அவளும் பழசையில மறந்துட்டா. நீ அவளை மன்னிச்சு வீட்டுக்குள்ள ஏத்திக்க. அவ மறந்தா சரியாயிருமா. அவளுக்கெல்லாம் என்கிட்ட மன்னிப்பே கிடையாது.
அம்மா என்ன மன்னிச்சிடுமா, மன்னிச்சிருமா.
இன்னும் கொஞ்ச நேரம் விட்டா தாயே பேயேன்னு கிடப்பா. பாரு சிவகாமி, அடிச்சாலும் பிடிச்சாலும் அவதான் ஓமோவா. வீட்டுல ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு, சந்தோஷமா இரு. இப்ப இவ கண்ணீரை வடிச்சிட்டு இருந்தா நமக்கு தானே சங்கடமா இருக்கும். முன்னாடி போல உள்ள சேட்டையெல்லாம் பண்ண மாட்டா.
ஆமாம்மா, நான் சேட்டையெல்லாம் பண்ண மாட்டேன். நம்ம வீட்டுக்கு வாரிசு வருதில்ல, அந்த வாரிசை நான் தானம்மா கண்ணும் கருத்துமா பாத்துக்கணும். வேற யாரும் இல்லம்மா, என் அண்ணன் பிள்ளை, என் அண்ணன் பிள்ளை. அம்மா, உனக்கு உன் பேர பிள்ளைங்க மேல எவ்வளோ பாசம் இருக்குமோ அதே போலதான் என் மருமக மேல எனக்கு பாசமா இருக்கும்.